உலகை வாழ்த்தலாமா? வாழ்த்துவதால் என்ன பயன்? நாம் பெரியவர்களிடம் சென்று ஆசி வழங்கும்போது மிகவும் சந்தோஷப்படுகிறோம். ஏன் சந்தோஷப்படுகிறோம்? அந்த வாழ்த்துதல் நம்முடைய வாழ்க்கையில் நன்மையை கொடுக்கும், பல நலங்களை கொடுக்கும் என்று இந்த உயிர் சந்தோஷப்படுகிறது. இப்போ வாழ்த்துதலுக்கு பயன் இருக்கிறது. வாழ்த்துதலால் பல நன்மைகள் விளையும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அதே போலத்தான் உலகையும் வாழ்த்துதல். வாழ்க வையகம் என்று வடிவமைத்தார் மகரிஷி, வேதாத்திரி மகரிஷி. ஏன் இந்த வடிவமைத்தல், ஏன் இந்த வாழ்த்துதல்? அதனுடைய அரு அருமை இப்பொழுதுதான் தெரிகிறது. பின்னால் வரப்போவதை முன்னமே அறிவதுதான் மகரிஷிகள் ரிஷிகளினுடைய பண்பு. அவர்கள் முற்றுமுணர்ந்தவர்கள். அதனால்தான் பின்னால் இந்த பூவுலகில், இந்த அண்டத்தில், இந்த பூமியில் பேரழிவுகள் நடக்கும் என்பதை உணர்ந்து வாழ்த்தச் சொன்னார்கள். ஒவ்வொருவரையும் வாழ்த்தச் சொன்னார்கள். தவத்தில் ஈடுபடும் பொழுது வாழ்த்தச் சொன்னார்கள். வாழ்க வையகம் என்று வாழ்த்த சொன்னார்கள். இந்த வாழ்த்தொலி ஒவ்வொரு பஞ்சபூதத்திலும் படிந்துவிடும். நீரில் படியும், நிலத்தில் படியும், நெருத்தில் நெருப்பில் படியும், காற்றில் படியும், ஆகாயத்தில் படியும். அந்த ஒரு வாழ்த்து ஒவ் ஒவ்வொரு உயிரினத்திலும் படியும். இப்போ பஞ்சபூதத்தில் படியும் பொழுது பஞ்சபூதம் அதனுடைய இயல்பான நன்மை அளிக்கக்கூடிய செயல்பாட்டில் இருக்கும். இப்போ கெட்டவருடைய எண்ணங்கள் அதிகமாக போகும் பொழுது, வேகமாக இருக்கும் பொழுது பஞ்சபூதங்கள் அழிவுகளை கொடுக்கின்றன. நம்முடைய வாழ்த்துதல் அதோடு சேர்ந்து கலக்கும் பொழுது அதனுடைய தீவிரம் குறையும். அதுக்கு தான் வேதாத்திரி மகரிஷி வாழ்த்த சொன்னாங்க. இதை தவம் செஞ்சால் தான் வாழ்த்தணுமா? இல்லை, காலையில் எழுந்து அழகாக ஒரு பத்து தடவை இருபது தடவை வாழ்த்துங்க. வாழ்க வையகம். இந்த பூமியில் தான் வையகத்தில் நம்ம வாழறோம். இந்த வையகம் நன்றாக இருந்தால் தான் நல்லா வாழ முடியும். இப்போ பாருங்களேன், டிசம்பர் முப்பத்தொன்றுக்குள்ளே பேரழிவு வரும்னு சொல்கிறாங்க, பெரிய பூகம்பம் வரும்னு சொல்கிறாங்க, அதற்கடுத்த வருஷம் பெரு கருமை கடுமையான வறட்சி வரும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கடல் நிலப்பரப்பை மூழ்கடிச்சிடும், ஆறு கிலோமீட்டர் அளவுக்கு உள்ளே வரும், இப்படிலாம் சொல்கிறாங்க. இந்த பேரழிவுகள் நடக்காமல் இருக்கணும். அது அறிவியல் பூர்வமான பல நடவடிக்கைகள் எடுத்தாலும் வாழ்த்துதல் ரொம்ப முக்கியம். அதனால் நாம் எல்லாரும் காலையில் எழுந்திருக்கும் போதே வா ஏன்னா விடியற் காலத்தில் வாழ்த்துதல் ரொம்ப பலிக்கும்.
வாழ்க வையகம் வாழ்த்துவோம். நம் அதுக்கப்புறம் நம்முடைய குடும்ப அங்கத்தினர் எல்லாரையும் வாழ்த்தலாம். வாழ்த்துவதால் நன்மை தான் விளையுமே தவிர தீமை விளையாது. இந்த வாழ்த்துதல் நம்மை மட்டுமல்ல, நம் வருங்கால சந்ததிகளையும் பாதுகாக்கும். நம்முடைய வருங்கால சந்ததிகளுக்கு ஒரு அருமையான பூமியை விட்டு செல்ல வேண்டியது நம்முடைய கடமை. எனவே வாழ்த்துவோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துவோம்.